ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு ஆல் the best சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட tenth exam time table பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வாங்க, Directorate of Government Examinations Chennai S S L C examination March April two thousand twenty four time table. அரசு தேர்வுகள் இயக்கம் சென்னை எஸ்எஸ்எல்சி தேர்வு மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. Examinations commence at ten A M ends at one fifteen P M அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? தேர்வு வந்துட்டு காலையில் பத்து மணிக்கு தொடங்கி உங்களுக்கு மதியம் பதி ஒன்று பதினஞ்சுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸாம் உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டைமிங்கை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னும் அவங்களே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், காலையில் பத்து மணிலேருந்து பத்து பத்து வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட கொஷின் பேப்பர்ஸை ரீட் பண்ணணும். ஓகேவா? ரீடிங் the question paper அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பத்து பத்துலேருந்து பத்து பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். Verification of particulars by the candidate. ஓகேவா? ஸோ உங்களோட ஆன்சர் ஷீட் இருக்குது இல்லையா, அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும்ப்பா. அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணி என்ன பண்ணுவோம் அப்படின்னா கையெழுத்து போடுவோம். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் இந்த டைமிங்கில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது பத்து பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு வரைக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாமினேஷன் நடக்கும். ஓகேவா? டியூரேஷன் ஆஃப் the examination சொல்லிட்டாங்க. நீங்கள் ஆன்சர் எழுத ஆரம்பிக்கக்கூடிய டைமிங் இந்த டைமிங்காக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சப்ஜெக்டை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பார்ட் ஒனில் உங்களோட மொழி பாடம் இருக்கும், லாங்குவேஜ் இருக்கும். பார்ட் டூவில் இங்கிலீஷ் இருக்கும். பார்ட்டு த்ரீயில் என்ன இருக்கும் அப்படின்னா மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் இருக்கும். ஓகேவா? கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், இது மூணும் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், எக்ஸாம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஓகேவா? டியூஸ்டே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் நீங்கள் எழுதுவீங்க அப்படின்னா தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஓகேவா? Twenty eight three two thousand twenty four Thursday. So இந்த ஃபஸ்ட் எக்ஸாமுக்கும் இந்த எக்ஸாமுக்கும் இருக்கிற கேப் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் கேப் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு ஒரு நாள் லீவ் இருக்குது. ஸோ அந்த ஒரு நாளைக்கு அடுத்த நாள் தான் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இங்கிலீஷ் எக்ஸாம் இருக்கும். ஸோ அப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் என்றைக்கு எக்ஸாம் அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை. ஓகேவா? So one four two thousand twenty four Monday. அந்த அன்றைக்கி என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் உங்களுக்கு கணிதம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு எத்தனை நாள் கேப் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே உங்களுக்கு த்ரீ டேஸ் வந்துட்டு என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கேப் இருக்கும். சரிங்களா? ஸோ மேக்ஸ் எக்ஸாமை நல்லா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணலாம். அந்த அளவுக்கு நமக்கு எனஃபான டைம் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. மூணு நாள் கேப் இருக்குப்பா. ஸோ அடுத்தது பாருங்கள், மேக்ஸ் எக்ஸாமுக்கு அடுத்தது நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா சயின்ஸ் எக்ஸாம் இருக்கும். என்றைக்கு அப்படின்னு பாருங்கள், நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஓகேவா? ஸோ இதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ நாள் கேப் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாள் கேப் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த அன்றைக்கி என்ன எக்ஸாம் அப்படின்னா அறிவியல் சயின்ஸ் எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது பாருங்கள், உங்களுக்கு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாட்டர்டே சனிக்கிழமை உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ் இருக்கும். ஆப்ஷனல் லாங்குவேஜ் படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் நடக்கும்ப்பா. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே திங்கக்கிழமை உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியல் இருக்குது. ஸோ சயின்ஸுக்கும் சோசியல் சயின்ஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாள் கேப் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணு நாள் கேப் இருக்கும். Five six seven. So மூணு நாள் உங்களுக்கு கேப் இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டைமிங் யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட மார்க்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு ஏன் அப்படின்னா நமக்கு டைம் இருக்குது. ஸோ நான் மறுபடியும் சொல்கிறது என்ன அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஆல் the best. எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டென்த் எக்ஸாமை சூப்பராக பண்ணி ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி எக்ஸாம்பை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வரணும் அப்படின்னா நம்மளோட சேனலை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.